அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics பயோரன் அப்படிங்கிற நம்ம காணொலி சேனல்ல நம்ம இன்றைக்கு வந்து வாயுக்களின் இயக்கவியற் கொள்கை, ஆங்கிலத்துல Kinetic Theory of Gases அப்படிங்கிற பாடத்துல இருந்து ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கேள்வி வந்து NEET தேர்வுல ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி சார்? சம பருமன் கொண்ட மூன்று பாத்திரங்களில் சம வெப்பநிலையில், டெம்பரேச்சரும் கான்ஸ்டன்ட், வால்யூம் ஆஃப் the பாத்திரம் வெசலும் கான்ஸ்டன்ட் நிலையில் மூன்று வாயுக்கள் உள்ளன. சரியா? ஒவ்வொரு பாத்திரத்திலையும். முதல் பாத்திரத்தில் ஹீலியம் ஓரணு மூலக்கூறு, ஹீலியம் என்றாலே ஓரணு மூலக்கூறு நமக்கு தெரியும், அந்த கேஸ் வந்து இருக்குது. இரண்டாம் பாத்திரத்தில் புளோரின் அப்படிங்கிற வாயு வந்து இருக்குது, அது வந்து ஈரணு மூலக்கூறு மாலிக்யூல் மூலக்கூறுகளை கொண்டது. அப்புறம் மூன்றாவது பாத்திரத்தில் சல்பர் ஹெக்ஸாஃப்ளோரைடு என்ற பல்லணு மூலக்கூறு வாயு இருக்கிறது. இப்ப கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்று எது பார்க்கலாமா? என்னென்ன கூற்றுகள்? அனைத்து பாத்திரங்களிலும் வெவ்வேறு எண்ணிக்கையில் மூலக்கூறுகள் இருக்கும். ரைட்டா? பார்க்கலாம். இரண்டாவது வந்து மூன்று வாயுக்களுக்கும் சராசரி இருமடி மூல வேகம், ஆங்கிலத்துல ரூட் மீன் ஸ்கொயர் வெலாசிட்டின்னு சொல்லுவோம், விஆர்எம்எஸ் சிம்பிளி வேகம்ங்கிறதுனால சமமாக இருக்கும் சொல்றோம். இந்த ஆர்எம்எஸ் வேல்யூ வந்து மூன்று வாயுக்களுக்கும் ஹீலியம், புளோரின், சல்பர் ஹெக்ஸாஃப்ளோரைடு எல்லாத்துக்கும் ஈக்குவல் தான். மூணாவது என்ன சொல்றாங்க? ஹீலியம் வாயுவின் இருமடி மூல வேகம் மிக அதிகம், மற்றதோட கம்பேர் பண்ணும்போது ஹீலியத்துக்கு அதிகம் ஆர்எம்எஸ் வேல்யூ. நாலாவது சல்பர் ஹெக்ஸாஃப்ளோரைடு வாயுவின் இருமடி மூல வேகம் அதிகம், அதுக்கு கிடையாது, சல்பர் ஹெக்ஸாஃப்ளோரைடு தான் ஆர்எம்எஸ் வேல்யூ அதிகம்னு சொல்றாங்க, விஆர்எம்எஸ். எதுன்னு பார்க்கலாமா? ஓகே. இப்போ அவகாத்ரோ விதி அப்படின்னு ஒன்று படிச்சிருக்கிறோம். அதன்படி மாறா வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தில் சம பருமன் உள்ள அனைத்து வாயுக்களும் ஒரே எண்ணிக்கையில் வாயு மூலக்கூறுகளை பெற்றிருக்கும். ஆனா அங்க என்ன கொடுத்திருந்தாங்க? வெவ்வேறு எண்ணிக்கையில் கொடுத்திருந்தாங்க. அப்ப முதல்ல தெரிஞ்சு போச்சு, அவகாத்ரோ விதிப்படி முதல் கூற்று இப்ப கொடுத்திருக்கிறது தவறு. சரி, அப்ப ரெண்டு மூணு நாள்ல பார்க்கலாம். பொதுவா சராசரி இருமடி மூல வேகம் விஆர்எம்எஸ் சொல்றோம் இல்லையா, அதுக்கு என்ன formula? Square root of three K T divide by M. எல்லாத்துக்கும் சேர்த்தா பிராக்கெட், த்ரீக்கு மட்டும் கிடையாது, எல்லாத்துக்கும் சேர்த்தா ரூட் ஸ்கொயர் ரூட் உண்டு த்ரீ கேடி பை எம். அப்ப இதில் பார்த்தீங்கன்னா சம வெப்பநிலை, அப்போ மூணு கேஸுக்குமே டி வந்து கான்ஸ்டன்ட். கே என்பது ஏற்கனவே என்னது போல்ஸ்மான் மாறிலின்னு சொல்லுவோம், அப்போ அதுவும் கான்ஸ்டன்ட் தான். அப்போ இதுல என்ன சார் சரிது? விஆர்எம்எஸ் என்பது இந்த எம், எம்ங்கிறது என்னது? மூலக்கூறின் நிறை, அதற்கு எதிர் விகிதத்தில் இருக்கும். ஆக சராசரி இருமடி மூல வேகம் விஆர்எம்எஸ் என்பது மூலக்கூறின் நிறை எம்முக்கு எதிர் விகிதத்தில் இருக்கும். அப்ப இந்த ஈக்குவேஷன், இந்த சமன்பாடு படி பார்த்தோம்னு சொன்னா எந்த வாயு ஹீலியம், புளோரின், சல்ஃபர் ஹெக்ஸாஃப்ளோரைடு இதுல எதற்கு குறைந்த வால்யூம் இருக்கு, சார் குறைந்த நிறை இருக்கு அப்படின்னு சொன்னா மூன்று வாயுக்களில் ஹீலியம் தான் மிக குறைந்த நிறை உள்ளது. ஏன்னா அது ஒரு ஓரணு மூலக்கூறு, அது ஒரே ஒரு ஆட்டம் இல்லையா, சரி, ஒரு மாலிக்யூலுக்கு ஒரு மூலக்கூறு. ஆக எனவே அப்ப அதுக்கு எம் வேல்யூ குறைவா இருக்கும்போது எதிர் விகிதத்தில் இருக்கக்கூடிய விஆர்எம்எஸ் வேல்யூ மிக அதிகமாக இருக்கும். எனவே ஹீலியம் வாயுவின் இருமடி மூல வேகம் மிக அதிகம் என்கின்ற மூன்றாவது தெரிவு, மூன்றாவது ஆப்ஷன் சரியான விடை. Answer three. Option three is right answer. You will see one more. அப்போ நம்முடைய அடுத்த காணொலியில வாயுக்களின் இயக்கவியல் கொள்கை, அதாவது Kinetic Theory of Gases அப்படிங்கிற பாடத்துல வேறு ஒரு கேள்வி பார்க்கலாம், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.